மதுரைவீரன் கோயிலுங்க இது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷமாக கோயிலை வச்சு வழிபட்டு வர்றோம். கோயிலில் வந்து எந்த விஷயம் நடந்த வேண்டுதல்னாலும் உடனே நடக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. கிட்டத்தட்ட இங்கே ஒரு இரநூத்தம்பது குடும்பம் இருக்குது. வருஷத்துக்கு ஒருக்கா திருவிழா எடுத்து நடத்துகிறோங்க. ஒரு வாரம் திருவிழா மிக சிறப்பாக நடத்திட்டுருக்குறோம். எந்த கட்சி பாகுபாடும் இல்லாமல் நல்ல சிறப்பாக எல்லாம் ம மக்களெல்லாம் ஒன்று கூடி நல்ல சிறப்பாக மக்களெல்லாம் சிறப்பாக ஒரு வா வருஷத்துக்கு ஒருக்கா மக்கள் சிறப்பாக வழி நடத்தி இந்த கோயிலை வழி நடத்தி கொண்டு வர்றோம். ஒரு வாரம் திருவிழா மிக சிறப்பாக அருமையாக இருக்குங்க. பார்க்குறவங்களுக்கு இப்படி ஒரு கோயில் இவ்வளோ திருவிழா இவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறது பொள்ளாச்சியிலே முதல் முதல்ல இந்த மதுரை நடராஜமணியர் காலனி, பொள்ளாச்சி நடராஜமணியர் காலனி முப்பத்தி மூணாவது வார்டில் இருந்த உருவார சிலை வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்து டிராக்டரியில் வச்சு கொண்டு வருவாங்க. அப்போல்லாம் லைட்டெல்லாம் இருக்காது. இருட்டின இருட்டு இதில் ரெண்டு சைடு மூங்கில்ல இந்த டியூப் லைட் கட்டி அவ்வளோ இது அழகாக ரெண்டு சைடு வருவாங்க. டிராக்டரியில் வரும்போது அவ்வளோ சிறப்பாக அந்த நைட்டில் ரெண்டு சைடு டியூப் லைட் கட்டி வரும்போது அவ்வளோ அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குங்க. அப்படி கோயிலை வழி நடத்தி இப்போ கோயிலில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் முடிஞ்சு இது நாலாவது வருஷமாக திருவிழா எடுத்து நடத்துகிறோம். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அப்புறம் மதுரை வீரன் வெள்ளையம்மா பொம்மையம்மா சமேதர்கள் உள்ளைங்க. இது பேர் வந்து வந்து பட்டத்திரிசம்மன், பட்டாளம்மன் சொல்லுவாங்க. இங்கே வந்து பட்டத்திரிசம்மன் தான் நம்ம இதுலேருந்து அப்போ இருந்தே வணங்கிட்டு வர்றாங்க. அவருக்கு ம மதுரை வீரனுக்கு தாயார், அதனால் பட்ட பட்டாளம்மன். இங்கே வந்து நம்ம பட்டத்திரிசம்மன் கும்பிட்டு வர்றோம். இவர் சொன்னுங்க, இவரோட உருவம் தான் இந்த வேல். இவர் தான் போய் ஒவ்வொரு வீட்லேயும் போய் ஊர் பெரியதுன்னா பூசாரி எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து வேல் பூசாரி சக்தி கும்பம் எடுக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து இவர் தான் முன்னால் நின்று இவரோட இப்போ அருளில் தான் நம்ம போய் ஒவ்வொரு வீடாக போய் கூப்பிட்டு வர்றோம்.
மதுரை எல்லக்குள்ள
போய் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு.
கிழக்கு சீமையில இரு கண்ணில் பொறிதறிக்க தேகமெங்கும் அனல் பறக்க கரிகால சோழவராம் பாரு. பிறப்பில் சிங்கமையா அவர் மனசு தங்கமையா. கருங்குதிரை திமிரி வர வேட்டை நாய்கள் துணையும் வர மதுரை வீர நடந்து வராம் பாரு. எங்க வீர நடந்து வராம் பாரு. மதுரை எல்லைக்குள்ள கிழக்கு சீமையில இரு கண்ணில் பொறி தெறிக்க தேகமெங்கும் அனல் பறக்க கரிகால சோழ வராம் பாரு. பிறப்பில் சிங்கம் ஐயா, அவர் மனசு தங்கம் ஐயா. கருங்குதிரை திமிரி வர வேட்டை நாய்கள் துணையும் வர மதுரை வீரன் நடந்து வராம் பாரு. மதுரை எல்லைக்குள்ள கிழக்கு சீமையில இரு கண்ணில் பொறி தெறிக்க தேகமெங்கும் அனல் பறக்க கரிகால சோழ வராம் பாரு. பிறப்பில் சிங்கம் ஐயா, அவர் மனசு தங்கம் ஐயா. கருங்குதிரை திமிரி வர வேட்டை நாய்கள் துணையும் வர மதுரை வீரன் நடந்து வராம் பாரு. வானில் மேகமெங்கும் மின்னலாக மின்ன குறைய தீர்த்து வைக்க வரார் எங்க மன்ன. மதுரை மண்ணை இங்கு ஆண்டு வந்த சாமி, எங்கள் குலங்காத்த மதுரை வீரசாமி. வானில் மேகமெங்கும் மின்னலாக மின்ன குறைய தீர்த்து வைக்க வரார் எங்க மன்ன. மதுரை மண்ணை இங்கு ஆண்டு வந்த சாமி, எங்கள் குலங்காத்த மதுரை வீரசாமி. மதுரை எல்லைக்குள்ள கிழக்கு சீமையில இரு கண்ணில் பொறி தெறிக்க தேகம் எங்கும் மணல் பறக்க சோழ வராம் பாரு. விழிகள் முழுக்க கண்ணீரில் தள்ளாட நீ கொஞ்சம் கண் பாரையா. உன்னை மனதார ஓசையிட்டு அழைக்கின்றேன், நீ கொஞ்சம் செவி கேளையா. காப்பான் வீரன் என்று நாவார சொல்லி சொல்லி நான் இங்கு வந்தேன் ஐயா. எட்டு திசைகள் எங்கும் சலங்க சத்தம் எதிரொலிக்க என் முன்னே வந்தானையா. ஆட்டு குதிரை ஏறிக்கிட்டு ஏவல்களை ஓட்டிக்கிட்டு மாயக்கார சூர வராம் பாரே. வானமெங்கும் கருவெடுக்க அண்டமெங்கும் கதிகலங்க வேட்டக்கார ஆடி வராம் பாரே. காட்டு குதிரை ஏறிக்கிட்டு ஏவல்களை ஓட்டிக்கிட்டு மாயக்கார சூர வராம் பாரே. வானமெங்கும் கருவெடுக்க அண்டமெங்கும் கதிகலங்க வேட்டக்கார ஆடி வராம் பாரே. மதுரை எல்லைக்குள்ள கிழக்கு சீமையில இரு கண்ணில் பொறி தெறிக்க தேகம் எங்கும் மணல் பறக்க சோழ வராம் பாரு.
ரெண்டும் கூத்தாட விண்ணும் மண்ணும் குழுந்தாட வெட்டருவா தூக்கிக்கிட்டே ஐயா வராண்டா.
வெள்ள சுங்கு வேட்டி கட்டி வெள்ளி மண்ணி சலங்க கட்டி காட்டு வள்ளி சிங்கம் போல வீர வராண்டா.
பஞ்சபூதங்களின் அதிபதியே என் வீரா,
உன்னடிமை நான் தான் ஐயா.
உலகில் அணுவெங்கும் நீ இன்றி அசையாது
நான் இங்கு உணர்ந்தேன் ஐயா.
காக்கும் மாயனே மாயாதி சூரனே,
உன் வருகை அறிவேன் ஐயா.
ஆதி அண்டமெங்கும் சாட்டை சத்தம் இடி முழங்க
ஆவேசமாய் வந்தான் ஐயா.
சிங்கமே உலகில் அணுவெங்கும் நீ இன்றி அசையாது
நான் இங்கு உணர்ந்தேன் ஐயா.
காக்கும் மாயனே மாயாதி சூரனே,
உன் வருகை அறிவேன் ஐயா.
ஆதி அண்டமெங்கும் சாட்டை சத்தம் இடி முழங்க
ஆவேசமாய் வந்தான் ஐயா.
சிங்கம் மேல ஏறிக்கிட்டு சிறுத்தை போல சீறிக்கிட்டு
மாங்காட்டு வீர வராம் பாரு.
வால் எடுத்து வீசிக்கிட்டு முரட்டு மீச முறுக்கிக்கிட்டு
மதுரை வீர ஆண்டி வராம் பாரு.
சிங்கம் மேல ஏறிக்கிட்டு சிறுத்தை போல சீறிக்கிட்டு
மாங்காட்டு வீர வராம் பாரு.
வால் எடுத்து வீசிக்கிட்டு முரட்டு மீச முறுக்கிக்கிட்டு
மதுரை வீர ஆண்டி வராம் பாரு.
மதுரை எல்லைக்குள்ள கிழக்கு சீமையில இரு கண்ணில் பொறி தெறிக்க தேகமெங்கும் அனல் பறக்க
கரிகால சோழ வராம் பாரு.
பிறப்பில் சிங்கம் ஐயா, அவர் மனசு தங்கம் ஐயா. கருங்குதிரை திமிரி வர வேட்டை நாய்கள் துணையும் வர
மதுரை வீர நடந்து வராம் பாரு. வானில் மேகமெங்கும் மின்னலாக மின்ன குறைய தீர்த்து வைக்க வரார் எங்க மன்ன. மதுரை மண்ணை இங்கு ஆண்டு வந்த சாமி, எங்கள் குலங்காத்த மதுரை வீரசாமி. வானில் மேகமெங்கும் மின்னலாக மின்ன குறைய தீர்த்து வைக்க வரார் எங்க மன்ன. மதுரை மண்ணை இங்கு ஆண்டு வந்த சாமி, எங்கள் குலங்காத்த மதுரை வீரசாமி.
மதுரை எல்லைக்குள்ள கிழக்கு சீமையில இரு கண்ணில் பொறி தெறிக்க தேகமெங்கும் அனல் பறக்க
கரிகால சோழ வராம் பாரு.
பிறப்பில் சிங்கம் ஐயா, அவர் மனசு தங்கம் ஐயா. கருங்குதிரை திமிரி வர வேட்டை நாய்கள் துணையும் வர
மதுரை வீர நடந்து வராம் பாரு. மதுரை வீர நடந்து வராம் பாரு.
எங்க கரிகால சோழ வராம் பாரு.